Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி பன்னீர் பட்டாணி மசாலா எப்படி பண்ணுறது பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து மில்கி மிஸ்ட் பன்னீர் நாங்கள் ஒரு பேக்கெட் ஃபுல்லாக வாங்கியிருந்தோம். பட்டாணி வேக வச்சு எடுத்துட்டோம். கஸ்தூரி மெத்தி, தக்காளி பொடி பொடியாக அரிஞ்சிக்கிட்டு, குடமிளகாவும் கொஞ்சம் சின்ன சின்னதாக அரிஞ்சிட்டு, வெங்காயமும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துட்டோம். பன்னீரை வந்து இந்த மாதிரி க்யூபாவோ இல்லை ரெக்டாங்கிள் மாதிரியோ சைஸில் போட்டுக்கலாம். பன்னீர் வந்து கொஞ்சம் நல்லா வந்து அந்த ஃப்ரை பண்ணிவிட்டு பன்னீர் அந்த கிரேவியில் போட்டோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா கொஞ்சமாக, உப்பு தேவையான அளவு, அது கூட கொஞ்சமாக தயிர் ஒரு ஸ்பூன், அண்ட் வந்து லெமன் வந்து ஆஃப் ஆஃப் லெமனை வந்து கொஞ்சம் இதுவாக வந்து ரொம்ப டீப்பாக வந்து பிழியாமல் சும்மா லைட்டாக ஒரு ரெண்டு மூணு ட்ராப் மட்டும் பிழிஞ்சு எடுத்துட்டா போதும். அது கூட வந்து ஆயில், நம்ம குக்கிங் ஆயில் என்ன இருக்குமோ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பன்னீர் க்யூபாகவும் இருக்கலாம், இல்லைனா ரெக்டாங்கிளாகவும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க அந்த பன்னீரை வந்து அந்த மசாலாவோடு சேர்த்து ரொம்ப டீப்பாக வந்து பேசினோம்ல, சும்மா லைட்டாக கோட்டிங் போட்டால் போதும். இந்த வந்து கோட்டிங் போட்ட அந்த பன்னீரை வந்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃப்ரை பண்ணுறதுனால பன்னீருக்குள்ளே அந்த காரமும் இறங்கியிருக்கும், கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கும் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும்போது நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இந்த மாதிரி பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் விட்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், லவங்கம், பிரியாணி இலை இது எல்லாமே சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து அந்த தாளித்து எடுத்துக்கலாம். இது தாளிச்ச அப்புறமா வெங்காயமை கொட்டி நல்லா வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வந்து அது வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஏன்னா அது வந்து வெங்காயம் அரைச்சும் போடுவாங்க, பேஸ்ட்டாக போட்டாலும் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி போட்டாலும் நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி வந்து வதக்கி போடலாம் அப்படின்ட்டு இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து கலர் மாறும்போது இந்த மாதிரி குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாவை இதில் வந்து சேர்த்துக்கலாம். குடமிளகா வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து பட்டாணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச பட்டாணின்றதுனால இது திருப்பி வேகணும்லாம் இல்லை, ஆனால் அதை வதக்கும் போது அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இது மூணும் கொஞ்சம் நல்லா வதங்கின அப்புறமா தக்காளி பொடி பொடி பொடியாக நறுக்கி வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து அரைச்சும் வந்து ஆட் பண்ணலாம். அரைச்சி ஆட் பண்ணுறதா இருந்தால் மசாலா வந்து போடும்போது அரைச்சி ஆட் பண்ணிக்கணும். கட் பண்ணினா வந்து இப்போயே ஆட் பண்ணி வதக்கிக்கணும். இது கூட வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், உப்பு, இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இதுவே வந்து அப்படியே விட்டோன்னா தண்ணி கொஞ்சம் வந்து அதில் இருக்கிற தண்ணியே வெளியே வரும். அந்த தண்ணியிலே கொஞ்சம் வந்து குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி வேணுன்ற அளவு தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி நிறைய வேணும்னா நிறைய தண்ணியும், இல்லை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே நல்லா குக் ஆகி நல்லா பாயில் ஆகும்போது மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வந்து குக் ஆகட்டும், பாயில் ஆகட்டும். இது கூட வந்து முந்திரியை வந்து நல்லா அரைச்சி அது பேஸ்ட் மாதிரி ஊற்றணும் ஊற்றணும். இது எல்லாமே வந்து முடிஞ்ச அப்புறமா நல்லா கொதி வர ஸ்டேஜில் அது கலர் மாதிரி கொஞ்சம் திக்காக ஆகும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த பன்னீரை வந்து இந்த கிரேவி கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த சைட் டிஷ் வந்து சப்பாத்தி, தோசை இது கூடலாம் சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும். இதில் வந்து பட்டாணி எதுவும் சேர்க்காம, குடமிளகா சேர்க்காம வெறும் பன்னீர் மட்டும் போட்டும் செய்யலாம். இல்லை பட்டாணி, குடமிளகா இதெல்லாம் போட்டு நல்ல ஒரு கிரேவி மாதிரியும் சேர்க்கலாம். இதெல்லாமே சேர்த்த அப்புறமா நல்லா கொதிக்கும் போது கஸ்தூரி மெத்தியை வந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம ரெண்டு கைக்கு அந்த பாதத்தில் வந்து வச்சு நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணும்போது அது தூள் தூள் தூளாக வந்து இதுவாகும். அதை ஃபைனல் ஸ்டேஜில் மட்டும்தான் ஆட் பண்ணணும். ஸோ அந்த கஸ்தூரி மெத்தியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே கொரியாண்டர் போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். பன்னீர் பட்டாணி மசாலா ரெடி. இது வந்து சப்பாத்தி கூட வந்து வச்சு சாப்பிட்லாம். சுட சுட சப்பாத்தி வச்சு இந்த மாதிரி நடுவில் பன்னீர் ஸ்டஃப் பண்ணிவிட்டு ரோல் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிஷ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.